சிவன் கோவில் என்று சொன்னாலே நம் அனைவருக்கும் முதலில் ஞாபகம் வருவது திருவண்ணாமலைதான். அந்த அளவுக்கு இந்த மலைக்குள் பல ஆச்சரியமான விஷயங்கள் நிறைந்திருக்கிறது. உலகத்தில் உள்ள பழமையான மலைகளில் இதுவும் ஒன்று. இந்த மலையின் வயது இருநூற்று அறுபது கோடி ஆண்டுகள் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஒன்று அடி உயரமும் பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவும் கொண்டு கம்பீரமாக காட்சியளிக்கிறது இந்த அண்ணாமலை. இந்த மலையானது கிரேதா யுகத்தில் அக்னி மலையாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும், இப்போது இந்த கலியுகத்தில் கல்மலையாக இருக்கிறது என்றும் புராணங்கள் கூறுகின்றன. இந்த மலையை சுற்றி எண்கோண வடிவத்தில் எட்டு சிவலிங்கங்கள் இருக்கின்றன. இந்த எட்டு லிங்கங்களுக்கும் தனித்தனி சிறப்பு உள்ளது. இதை தவிர ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், பதினாறு விநாயகர் கோவில்கள், ஏழு முருகன் கோவில்கள், ஆதி காமாட்சி அம்மன் கோவில் என்று மொத்தம் இந்த மலையை சுற்றியுள்ள கிரிவல பாதையில் மட்டுமே தொன்னூற்று ஒன்பது கோவில்கள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இப்பேற்பட்ட திருவண்ணாமலையை சுற்றி கிரிவலம் மேற்கொண்ட முதல் நபர் யார் என்பதை அடுத்த காணொலியில் காண.
ಅಂಡ ಬ್ರಹ್ಮಾಂಡ ಕೋಟಿ ಅಖಿಲ ಪರಿಪಾಲನಾ ಪೂರಣ ಜಗತ್ಕಾರಣ ಸತ್ಯ ದೇವ ದೇವ ಪ್ರಿಯ ವೇದ ವೇದಾರ್ಥ ಸಾರ ಯಜ್ಞ ಯಜ್ಞೋಮಯ ನಿಶ್ಚಲ ದುಷ್ಟ ನಿಗ್ರಹ ಸಪ್ತಲೋಕ ಸಂರಕ್ಷಣ ಸೋಮ ಸೂರ್ಯ ಅಗ್ನಿಲೋಕ.